Switzerland, பிரான்ஸ், ஜெர்மனி முதலான நாடுகளில் வாழ்பவர்கள் பக்கத்து நாட்டில் பொருட்கள் குறைவான விலையில் கிடைக்கும் போது எல்லை தாண்டி அங்கு ஷாப்பிங் செல்வது வழக்கம். ஆனால் எல்லை தாண்டி பிரான்ஸ் நாட்டுக்கு ஷாப்பிங் செல்லும் சுவிஸ் நாட்டவர்களுக்கு ஒரு ஏமாற்றம் அளிக்கும் செய்தி வெளியாகியுள்ளது. அதாவது பிரான்ஸ் நாட்டில் சில பொருட்கள் விலை குறைவாக இருப்பதால் சுவிஸ் நாட்டவர்கள் எல்லை தாண்டி அங்கு சென்று அந்த பொருட்களை வாங்குகிறார்கள். ஆனால் கடந்த இரண்டு ஆண்டுகளில் இருபது சதவீத பணவீக்கத்தை சந்தித்தது பிரான்ஸ். ஆக அந்த பணவீக்கம் காரணமாக தற்போது பிரான்சிலும் பொருட்கள் விலை அதிகரித்துள்ளது. அத்துடன் பிரான்சோடு போட்டி போடுவதற்காக பல சுவிஸ் நிறுவனங்கள் பிரான்சில் விற்கப்படும் அதே விலையில் பொருட்களை விற்பனை செய்கின்றன. ஆகவே சுவிஸ் நாட்டவர்கள் எல்லை தாண்டி பிரான்சுக்கு சென்று வாங்கும் பொருட்களின் விலை கிட்டத்தட்ட அவர்கள் சுவிட்சர்லாந்தில் வாங்கும் அதே விலையில் தான் உள்ளது. பெரிய வித்தியாசம் ஒன்றுமில்லை. என்றாலும் மாமிசம், மருந்துகள் மற்றும் புத்தகங்கள் விலை மாத்திரம் இன்னமும் சுவிட்சர்லாந்தை விட பிரான்சில் விலை குறைவாகவே கிடைக்கின்றன என்பதுதான் ஒரே ஆறுதல். சிவா ஷிப் கார்கோ பதினாறு வருடங்களுக்கு முன்பே தமிழர்களுக்கான ஒரு கப்பல் பொது சேவையை சுவிட்சர்லாந்தில் முதன் முதலில் ஆரம்பித்து இன்று இருபத்தோராயிரம் வாடிக்கையாளர்களை தன்னகத்தே கொண்ட பாதுகாப்பும் நம்பிக்கையும் முதன்மையானதுமான ஒரே ஒரு தமிழர் நிறுவனமான சிவா கப்பல் பொது சேவையில் நீங்களும் இணைந்து கொள்ளுங்கள்.